உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவோ. உங்களுக்கு என்ன இருக்குதோ அது போதும், அதோட உங்க வேலை செய்யுங்க, அதோட நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு தேவன் சொல்றாங்க. நம்மளுடைய குணமே என்னன்னா, எப்போதும் கம்பேர் பண்றது, ஒப்பிட்டு பார்ப்பது. பா இவங்க இவ்வளோ வெள்ளையா இருக்காங்க, இவ்வளோ செவப்பா இருக்காங்கங்க, நான் எந்த கலர்ல இருக்கிறேன். இவங்க வந்து இவ்வளோ உயரமா இருக்காங்க, நான் குள்ளமா இருக்கிறேன். இவங்க இவ்வளோ படிச்சிருக்காங்க, நான் சரியாவே படிக்கல. இப்படி ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருப்போம். எவ்வளோ அழகா இருக்கிறாங்கங்க, நான் எப்படி இருக்கிறேன் பாருங்க, இப்படின்னு ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். அவங்க என்ன கொடுத்தாலும் செய்திருவாங்க. ஆனால் நான் இப்படி ஒப்பிட்டு பார்த்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. தேவன் என்ன சொல்றாருன்னா, நான் எவ்வளோ பலன் கொடுத்துருக்கனோ அதோட நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு நான் வெற்றியை கொடுக்குறேன். உங்களுக்கு இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையை எடுத்து போடுங்க, சரிங்களாங்க? தேவன் என்ன கொடுத்துருக்காரோ அதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணது இல்லை. தேவன் நமக்குன்னு ஒரு உடம்பு கொடுத்துருக்காரு, நமக்குன்னு வேலை கொடுத்துருக்காரு, படிப்பு கொடுத்துருக்காரு, குடும்பம் கொடுத்துருக்காரு, எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணல, தேவன் கொடுத்தது. அது என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு கம்பேர் பண்ணி பார்க்காம, ஒப்பிட்டு பார்க்காம நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்க. தேவன் வெற்றியை கொண்டு வந்துருவாரு, சரிங்களா? அப்படி இருந்தால் வெற்றி வந்துடும். அவர் கொடுத்த எவ்வளோ கொஞ்சம் பலன் கொடுத்தாரோ அதை வச்சு வாழ்ந்துக்கலாம், அதில் வெற்றி கிடைக்கும். ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நம்ம கண்கள் ஃபுல்லாகவே தேவன் மேலே பதியணும். கண்கள் ஃபுல்லாகவே மற்றவங்க மேலே பதிஞ்சு வச்சுக்க கூடாது, சரிங்களா? கண்கள் ஃபுல்லாக தேவன் மேலே பதிச்சு வைக்கணும். தேவன் தான் நம்ம பூமியில் வாழ வச்சிருக்காரு, அவர் தான் நம்மளை அனுப்பியிருக்காரு. அதனால உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் போதும், சரிங்களா? கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, ஓகேங்களாங்க? நம்ம தாவீது பயங்கரமான பெரிய வெற்றி கிடச்சிச்சு. எப்படி கிடச்சிச்சு? மற்றவங்களாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த ராட்சதனையும் தன்னையும் வச்சு ஒப்பிட்டு பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் தாவீது அப்படி பார்க்கவே இல்லை. நீங்கள் ஒன்று சாமுவேல் பதினேழு பதினேழு நான்கு எடுத்து படிச்சு பாருங்க. அப்பொழுது காத்தூரானாகிய கோலியாத் என்னும் பேர் உள்ள ஒரு வீரன் பெலிஸ்தரின் பாளையத்தில் இருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். அவன் உயரம் ஆறு முழமும் ஒரு ஜானுமாம். எல்லாரும் உயரத்தை கம்பேர் பண்ணி பார்த்தாங்க. இந்த ராட்சதனுடைய உயரத்தை பாருங்க, உயரத்தை பாருங்கன்னு. ஆனால் தாவீது உயரத்தை பார்க்கல. ராட்சதனுடைய உயரம் எவ்வளோ? ஆறு முழமும் ஒரு ஜானும். எப்படி இதை எப்படி நம்ம இதை கணிப்பது? ஒரு முழம் பூ வாங்குவோம்ல, மூணு நாலு முழம், ஆறு முழம் பூவை வாங்கி நிறுத்தி வச்சு பாருங்க. ஆறு முழமும் ஒரு ஜானும் அந்த அளவு உயரத்துல இருந்தாங்க. இவங்க அப்பா இவ்வளோ உயரமா இருக்காரே, நம்ம எப்படி இவரை வெற்றி கொள்றது அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா தாவீது உயரத்தெல்லாம் பார்க்கவே இல்லை. அவன் எவ்வளோ உயரத்துல வேணா இருக்கட்டும். மற்றவங்களாம் அவனுடைய போர் ஆயுதத்தை பார்த்தாங்க. பா, இந்த இவ்வளோ வெயிட்ல இவன் போர் ஆயுதத்தை சுமக்கிறானே அப்படின்னு மற்றவங்கெல்லாம் பார்த்தாங்க. நம்ம தாவீது அதெல்லாம் பார்க்கவே இல்லை. அப்ப என்னத்தை தான் பார்த்தான் தாவீது? பாருங்க, என்ன பார்த்தான் தாவீது? ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஐந்து. அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினால் உன்னிடத்தில் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஒன்னே ஒன்று கம்பேர் பண்ணி பார்த்தான், ஒன்னே ஒன்று ஒப்பிட்டு பார்த்தான். எதை ஒப்பிட்டு பார்த்தான்? எனக்குள்ள தேவன் இருக்க, நான் தேவனோட பேரால வரேன், நீ எப்படி வர? வெயிட் வெயிட்டான பயங்கர எடை உள்ள ஆயுதங்களோடு வர, நான் அப்படி வரல அப்படின்னு அது ஒன்றை ஒப்பிட்டு பார்த்தான். நம்ம கூட தேவன் இருக்காரா, பெரிய பெரிய வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாம். அவன் கையில கவன்கல் இருந்துச்சு, அது மட்டும்தான் அவனுடைய பலன். கொஞ்சோண்டு பலன் தாங்க. ஒரு உண்டிக்கோல் வச்சிருந்தான், சின்ன பலன் தான். நம்மளா இருந்தா என்ன நினச்சிருப்போம்? ஐயோ அந்த உண்டிக்கோலை ராட்சதன் புடுங்கி தூக்கி போட்டா என்ன பண்றது, இப்படிலாம் நம்ம ஓவரா சிந்திச்சிருப்போம். ஆனா அவன் அதை பத்திலாம் கவலையே பண்ணல. கொஞ்சோண்டு பலன் இருக்கிற கொஞ்சோண்டு பலனோடு தைரியமா போயிட்டான். அவன் அவனுக்கு நேராக யுத்தம் செய்து அவனை ஜெயித்தான். சரிங்களா? நமக்குள்ள இருக்கிற தேவனை மட்டும் பார்ப்போம். நம்மளுக்கு கொஞ்சோண்டு பலன் இருந்தாலும் போதும், வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க உங்க வாழ்க்கையில. சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. பா, உங்க பிள்ளைங்க இனிமே யாரோடையும் தங்களை ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்க, கம்பேர் பண்ணி பார்க்க மாட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற என்னது நீங்க கொடுத்துருக்கீங்களோ அதை வச்சு ஜெயிப்பாங்க, இந்த உலகத்தை ஜெயிப்பாங்க, அவங்க வாழ்க்கையில ஜெயம் பெறுவாங்க, வெற்றி பெறுவாங்க. பா, எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க, சுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக.
சாமி, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. அப்படி இல்லைன்னா அவனை நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, அப்படிலாம் தள்ளி விட்டுறாதீங்க. நரகத்துக்கு எங்களை அனுப்பிடாதீங்க, பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்க பாவங்களெல்லாம் கழுவி கழுவி உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுடைய உமக்கோப்பான உடம்பு பெற்று பறந்து உங்களை பார்க்க வருவோம். பா, அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. மூணாவது தடவை கூட நீங்க வருவீங்க, இந்த பூமியின் ஓனராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இங்க வாழ்வீங்க, ஆயிரம் வருடம் நீங்க தான் ஆட்சி செய்வீங்க. உங்க ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். பா, அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.